வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் கேட்க தோணும். அது என்ன அப்படின்னா, இந்த 2025 தீபாவளி அன்றிலிருந்து 500 வருடம் கழித்து உருவாகக்கூடிய ராஜயோகத்தால் தனுசு ராசி மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றங்களை பெற இறைவன் ஒரு அருள் புரிகிறார்னு சொல்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகிழ்ச்சியான செய்தியை பதிவை பார்க்கறதுக்கு முன்னால் பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிட்டு பதிவை கன்டினியூ பண்ணுங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரமா இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இந்த இரண்டு நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை கடந்த காலத்தில் வாழ்க்கை சூழலில் சிக்கி சின்ன பின்னமாகி பொழைக்க ஏதாச்சும் வழி இருக்குமா அல்லது இல்லையா, இனிமேல் இல்லவே இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகளுடன் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மேக்சிமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்களை நாம பார்க்க முடியுது. இப்படி ஒரு சூழலில் தான் இந்த தீபாவளி 500 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு தனுசு ராசியில் மூலம் மற்றும் பூராட நட்சத்திர நண்பர்களுக்குனே உருவாகுது. இது பல ராசிகளுக்கு பல விதமான நன்மைகளை மாறி மாறி இந்த கிரக அமைப்புகள் கொடுத்தாலும், குறிப்பா மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் எப்படி பெரிய அளவுல நன்மையை பெற போறீங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம ஒரு கான்ஃபிடென்டா எப்படி சொல்ல முடியுது அப்படிங்கிறதையுமே நாம் பார்ப்போம். இந்த 2025 தீபாவளி பொதுவாக நரக சதுர்த்தி தீபாவளின்னு சொல்லி சொல்றோம். அதே போல வடநாட்டில் சோட்டி தீபாவளி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தீபாவளி அப்படிங்கிறது ஒரு சாதாரண பண்டிகையோ ஒரு கேளிக்கைக்கான விழாவோ மட்டுமா நாம் எடுத்துக்கூடாதுங்க. அந்த நாளை ஒவ்வொரு மணி நேரத்தையும் நம்ம முறையா உபயோகப்படுத்தினா இதுல மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த தீபாவளி நாள் இருக்கு. குறிப்பா தீபாவளி அன்னைக்கு நரகத்திற்கு செல்லாமல் இருக்கவும், ஏற்கனவே இருந்த நம் முன்னோர்கள் நரகத்தில் படும் துன்பங்களிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் நாம் பிரார்த்திக்க வேண்டிய ஒரு முக்கிய நாள் அப்படிங்கிறனாலதான் இந்த நாளை நரக சதுர்த்தி தீபாவளின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியும் வழிபாடு செய்தும் இறை வழிபாட்டின் மூலமாகவும் பெரிய பிரார்த்தனைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது காலப்போக்கில் இது யாருமே சொல்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த நன்னாளில் இந்த 2025 அன்று சந்திர பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசிக்கு சந்திர பகவான் பெயர்ச்சிக்கும் நம்ம மூலனும் பூராட நட்சத்திரத்திற்கும் என்ன சம்பந்தம்? அந்த இடத்தில், அதாவது உங்க ராசியிலிருந்து கன்னி ராசியில் ஆல்ரெடி செல்வம், மகிழ்ச்சி, யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் அந்த இடத்துல இருக்காரு. ஸோ கன்னி ராசியில் இந்த தீபாவளியிலிருந்து சந்திரன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை இங்க நடக்குது. இந்த கிரக சேர்க்கை தனுசு ராசிக்கு கடைசியா 500 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக ஜோதிட சாஸ்திரங்கள் அந்த நூல்கள் வந்து நமக்கு தெரியப்படுத்துது. ஸோ இந்த இணைவால் தனுசு ராசி வைபவ் லட்சுமி ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை வந்து தனுசு ராசியில் உருவாகுது. தனுசு ராசி நண்பர்கள் அதை வந்து உணர போறீங்க, அந்த ஒரு யோகத்தை அனுபவிக்க போறீங்க. இது குறிப்பா பெரிய அளவு தனுசு ராசியில் மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திற்கு பெரிய நன்மையை கொடுக்க இருக்குதுங்க. மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவான். கேது பகவானுடைய குரு அப்படிங்கிறது விநாயகர் பெருமானாகவும், விநாயகர் பெருமானுடைய ஒரு முக்கியமான நட்சத்திரங்களில் அதிபதிகளில் முக்கியமானவராக சுக்கிர பகவான் இருக்காருங்க. இந்த நட்சத்திர பாதத்திற்குள் குறிப்பா ரெண்டாம் பாதத்தினுடைய அதிபதியா சுக்கிர பகவான் இருக்காரு மூல நட்சத்திரத்துல. இவர் ரெண்டாம் பாத அதிபதியாக இருந்த போதும் அனைத்து பாத நண்பர்களுக்கும் நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்தில் இப்போ இந்த நன்னாளில் இருந்து இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்குங்க. அடுத்து பூராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திர அதிபதியே வந்து சுக்கிர பகவான் அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியா பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதும், இந்த ஒரு நகர்வு பயிற்சி அப்படிங்கிறது பெரிய அளவு நன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கு அப்படிங்கிறதுமே ஒரு குட் நியூஸ் தான். இந்த காலம் கன்னி வீட்டில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையால் தனுசு ராசி மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கிடைக்க போகும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு கடைசியில வந்துட்டு நீங்க எதுல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கறோம். சந்திர பகவான் பிளஸ் சுக்கிர பகவான் சேர்க்கை அப்படின்னு சொல்லும் போதே அன்பு, நல்ல பண்பு, அழகான தோற்றம், கலை, ஆடம்பரம், சுகபோக வாழ்க்கை, உயர் மரியாதை சமுதாயத்தில், ராஜ கம்பீரம், புது காதல் உருவாவது, திருமண வாழ்க்கை வந்து கொடுக்க போவது, இது எல்லாமே வந்து சொல்லலாம். மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்துக்கு இதற்கான பலன் அப்படிங்கும்போது பொதுவா இத்தனை நாள் இருந்த அந்த இறுக்கமான முகம், மனநிலை இதெல்லாமே மாறி முகத்தில் அழகும் பொலிவும் கவர்ச்சியான பேச்சும் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு ஆளுமை அப்படிங்கிறதும் ஒரு காந்த தன்மை அப்படிங்கிறதுமே உருவாக போகுது. ஆடம்பரம், வசதி வாய்ப்பு, நிதிநிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம், எப்போதும் ஒரு சிறிதளவாவது பணம் கையிருப்பு, குடும்ப வசதிகள் உயர்வுதுன்னு சொல்லிட்டு சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கிடைக்கிறது. தாய்மாமன் வழியில் ஆதரவு, அம்மா வகையில் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அம்மா வகை உறவினர்கள் மூலமாக ஆதரவும் நன்மைகளும் நிறைய கிடைக்கிறதுக்கு அதுக்கான ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது இனி வந்து ஆரம்பமாக போகுதுன்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் இரண்டு நட்சத்திரத்திற்கும். வியாபாரம், சொந்த தொழில், அதே போல செய்யக்கூடிய தொழிலில் வந்து லாபம் அதிகமாவது, வாடிக்கையாளர்கள் அதிகமாவது, பிசினஸை வந்து விரிவுபடுத்துவது. நீங்க சம்பளத்துக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா உயர் பதவி கிடைப்பது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு இந்த சந்திரன் சுக்கிரன் இணைவு மூலமாக நடக்கிறது. அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு இன்ப அதிர்ச்சியாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல பெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க முறையா முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு வாய்ப்பை நாம தட்டி தூக்கிடலாம். வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட மூலம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு புது வாழ்வு மலரப்போகுது அப்படிங்கிறது இறைவன் போட்ட கணக்கு. அப்படிங்கிறனால இனி வரும் காலம் மேக்சிமம் பேருக்கு மேக்சிமம் நல்லதே நடக்குங்க. இந்த நேரத்துல எச்சரிக்கை அப்படிங்கிறது ஒரு பலன் இதுல இருக்கு. எதுல வந்து நாம் எச்சரிக்கையா இருக்கணும், எதுல வந்து கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குங்க நண்பர்களே. ஸோ அதையும் நாம நோட் பண்ணியே தீரணும். அப்படி பார்க்கும்போது நம்ம தான் என்ற கர்வம் வந்து தவிர்க்க வேணும். உணர்ச்சி வசப்பட்டு வீண் செலவை நாம ஏத்துக்கிறது செய்வது, வீண் பழியை வந்து சுமக்க வேண்டி வரலாம். ஸோ உணர்ச்சி வசப்படுவது, தேவையற்ற வீண் விவாதம், யார் பெரியவர் என்ற போட்டியில் கலந்து கொண்டு நாம அவமானப்படுவது, இதெல்லாமே கூடவே கூடாது. அதே நேரம் பிடிவாதத்தையும் முரட்டுத்தனத்தையும் அறவே விட வேண்டிய காலமாகவும் இது இருக்கும். இல்லைன்னா பெற்ற நன்மைகள் பெறப்போகும் நன்மைகளை வந்து இழக்க வேண்டி வரலாம். ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருங்க. சந்திர பகவானுடைய இடம் மாற்றம் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து திருமண உறவில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இப்பவுமே வந்து அந்த திருமண உறவில் வந்து கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையுமே இந்த சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கு. பிஸ்னஸ் நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் எல்லாம் நல்லா இருந்த போதும் இந்த குடும்ப உறவுகளில் மட்டும் கொஞ்சம் நாம கவனமா இனி வரும் காலங்களில் இருக்கணும் அப்படிங்கிறதான் இது நமக்கு உணர வைக்குது. ஆடம்பர செலவு இதுக்கு எல்லாமே வந்து மனம் வந்து அலைபாயும் தடுமாறும் அப்படிங்கிறனால கொஞ்சம் நாம சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறதுல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். நண்பர்களே, இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மேக்சிமம் நண்பர்களுக்கு மேக்சிமம் உங்களுக்கு 100% நிறைய பேருக்குமே ஒரு குறைந்த அளவாவது நன்மைகளை இந்த கிரக சேர்க்கையை உருவாக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. நாம் இறை வழிபாட்டை நாம் சரியான முறையில் செய்வதன் மூலமாக நாம் செய்யக்கூடிய தொழில்களை வந்து நாம் நேர்மையாக கண்ணியத்தோடு நம்பிக்கையோடு நாம் செய்யும் போது நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. ஸோ நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா சுயஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இந்த சந்திரன் மற்றும் சுக்கிர பகவானுடைய நிலை இருக்கு, அது வந்து வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிறத வச்சுட்டுமே சந்திர பகவானுடைய மற்ற சுப கிரக பார்வை வந்து சந்திர பகவானுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்துமே நம்மளுடைய பலன்கள் மாறும். அப்படிங்கிறதுனால நீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நம்முடைய கோச்சார பலன்களை நாம் மனசுல வச்சுக்காம நம்முடைய சுய ஜாதகத்தை வைத்து நாம் செக் பண்ணிட்டு நாம் எந்த ஒரு முடிவும் எடுக்கும்போது இப்ப கிடைக்கக்கூடிய பலன்கள் இரட்டிப்பாக கிடைப்பதற்கும் பெரிய கஷ்டங்களை தவிர்ப்பதற்கும் நம்முடைய சுய ஜாதகங்கள் நம்மளுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் இருக்கும். அப்படிங்கிறனால நண்பர்கள் சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு கன்னிராசியில் இணையக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிர பகவானுடைய கிடைக்கக்கூடிய வைபவ லட்சுமி ராஜயோகத்தை பற்றிய இந்த அற்புதமான பதிவு. இது வந்து ஒரு பயனுள்ளதாகவும் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய பதிவாகவும் இருந்திருக்கும் நான் நம்புறேன். பதிவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல ஒரு அற்புதமான பதிவுகள் வரும்போது அது சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லி அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.